வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தையே கெடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு vimal dabar boys அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்க முடியாது.
ஏன் ஏத்துக்க முடியாது? உங்க மேலதான் குற்றச்சாட்டு இருக்கு. மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றோன்ற பேர்ல எயிட்டீன் பிளஸோட உச்சக்கட்டம் ஜிப்பை திறக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீடியோவா வருது. அதுக்கான காரணம் என்ன?
எவ்வளோ பெரிய பனானா டாப்ரே
அருவருப்போட உச்சக்கட்டம் பீச்சில் அது என்னது, அது மஞ்சள்லாம் என்னன்னே தெரியல.
அது லைட்டா மஞ்சள் தான் இருக்கும், மீதி மேல அது உள்ள ட்விஸ்ட் இருக்கும். அது என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
டாப்ரே.
ப்ரோ உங்க கூட ஒரு இன்டர் கோர்ஸ் வச்சுக்கணும், அந்த மாதிரிலாம் கண்டிப்பா அப்ரோச்சஸ் வரும்.
ஒருத்தர் எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி உனக்கு நான் தேர்ட்டி தௌசண்ட் தரேன்.
மியா கலிஃபாவை தெரியாத ஆளுமே கிடையாது, ஜானி சிங்ஸோ தெரியாத ஆளும் கிடையாது.
பசங்களுக்கு போட சொன்னா போட மாட்டான் ஸ்டோரி, இவன் நல்லா இல்லாத மூஞ்சிக்கெல்லாம் லைக்க போடுறான் வாரி, இவன் ஆக்டருன்னு கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் ஆடு, இவன் காசையெல்லாம் வாங்கிட்டுக்குன்னு ஏமாத்துறான் ஃப்ராடு.
கண்டென்ட்டு ம மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றோன்ற பேர்ல எயிட்டீன் பிளஸோட உச்சக்கட்டம் ஜிப்பை திறக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீடியோவா வருது. அதுக்கான காரணம் என்ன?
இது வந்து ஒரு ஃபன்னுக்கு
அது ஃபன்னு கிடையாது. பர்சனலாக வந்து ஒரு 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 மனிதருடைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு நாலு செவுத்துக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு விஷயம். அவன் ஆணாகட்டும், பெண்ணாகட்டும், திருநங்கையாகட்டும், லெசிபியன் ஆகட்டும், கே ஆகட்டும், எது வேணா இருக்கட்டும், அவர்களுடைய பர்சனல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
அது ரோட்லயே நேர்ல நடக்குது. அதாலதான் வந்து நான் கண்ணெதிரில் பாக்குறேனே, நான் கண்ணெதிரில் பாக்க
நீங்க உண்மையா என் ஃபோர் பீச்சில் நடக்குது தான். அதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படையாக வெளியில காட்ட வேண்டிய வேலை நம்மளது கிடையாதுல்ல. சமூகத்தை சுத்தப்படுத்துற வேலை நம்ம கிடையாதுல்ல. ஏ நான் திரும்பி திரும்பி இந்த சமூகத்துக்கும் இந்த மாதிரி ஆட்களுக்கும் உங்களை மாதிரி கண்டென்ட் இருக்கிறவங்களும் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க வந்து மற்றவங்க போட்ட குப்பையை க்ளீன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நீங்க குப்பை போடாமலே இருங்க, சமூகம் சுத்தமாக தான் இருக்கும்.
அந்த மாதிரி நாங்க பண்ணாம இருக்கிறோம். டெய்லி ஒரு ஒரு கண்டென்ட் எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க, நாங்க பண்ணாம இருக்கிறோம்.
கண்டென்ட் அவங்களே எடுத்து கொடுத்துட சொல்லுங்க.
அவங்களே வந்து இந்த மாதிரி நீங்க வீடியோ பண்ணாம இருக்கிறீங்க, இந்த மாதிரி வீடியோ பண்ணுங்க, எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, ஜாலியா இருக்குது பண்ணுங்க, நீங்க பண்ணாத
ஜாலியா இருக்குன்னு சொல்றவங்களை கூப்பிட்டு பண்ண வைங்க.
அவங்க பண்ண மாட்டாங்களே.
நான் என்ன கேட்கிறேன், அடுத்தவங்களுடைய தூண்டுதலுக்கு அடுத்தவங்களுடைய போதைக்கு நீங்க ஏன் ஊருக்காகவா இருக்கிறீங்கன்றத என்னுடைய கேள்வி.
அவங்க அவங்க சொல்றாங்க அது வந்து எல்லாருக்கும் இப்ப பாக்குற எல்லாருக்கும் வந்து நல்லதா தான் போய் சேருது, கெட்டதா போய் சே சேர்ந்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னை பாக்குற வரையும் நல்லதா தான் அவங்க சொல்றாங்க, நான் நல்லதா தான் எடுத்துன்னு போறேன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த வீடியோல இது சொன்னா நல்லா இருக்காதுண்ணா, சரிடா சொல்ல நான் சொல்றேன்டா போடா அப்படின்னு. நான் அதை பண்ணலனா ஏன் என்ன கமெண்ட்ல கேள்வி கேட்கறேன், என்ன ரிக்வஸ்ட்ல கேள்வி கேட்கறேன். ஒரு நாளைக்கு எனக்கு ஆயிரம் ரிக்வஸ்ட் வருது. ஆயிரம் ரிக்வஸ்ட் என்ன வருதுன்னா, இந்த கண்டென்ட் நீ போட வேணாம் நாலு நாள் ஆயிடுச்சுன்னா நான் என் ஃபோனில் காட்டக்கூடாது, யார் இது பண்ண, அதெல்லாம் நான் காட்ட விரும்பல. நீங்கள் இது பண்ணணும், நான் இது காட்டினா நல்லா இருக்கு, எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க எல்லாரும் கேட்குறாங்க, நான் இந்த மாதிரி பண்ணுங்க, நான் அந்த சவுண்ட்லாம் எங்கே நான் எடுக்கிறீங்க, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் ஜிபே பண்ணுறேன் இரநூறுபா, அந்த சவுண்ட் எனக்கு சென்ட் பண்ணுங்கண்ணா, நான் ரிங்டோனெல்லாம் வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, பிடிச்சிருக்கிறவங்களுக்கு பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் நல்லதும் பண்ணுறோம்.
அதுதான் நம்ம வந்து பிடிக்காதவங்களும் மட்டும் பண்ணல, பிடிச்சவங்களும் தான் இந்த வீடியோ பண்றோம்.
கெட்ட
துபாயில இருந்து கூட கேக்குறாங்க இந்த மாதிரி சவுதியில இருந்து கேக்குறாங்க.
துபாயில் துபாயில் இருக்கிற நான் நான் அந்த ஆய் வீடியோலாம் பண்ணுவேன். நீங்கள் பார்த்து
ஏ அதுதான், அதை பத்தி தான் அடுத்த கேள்வி இருக்கு.
இது ஒரு பக்கம்னா அருவருப்போட உச்சகட்டம் பீச்சில் அது என்னது, அது மஞ்சள்லாம் என்னன்னே தெரியல, பார்க்கும் போதே ஒரு
மஞ்சள் மஞ்சள் தானா?
அது அது லைட் லைட்டா அது லைட்டா மஞ்சள் தான் இருக்கும், மீதி மேலே அது உள்ள ட்விஸ்ட் இருக்கும்.
என்னடா பண்றாங்க.
அது என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
அது உண்மையிலே ஆயிலாம் கிடையாது. அது மஞ்சள் தான். அது மாதிரி ஒரு பொடி இருக்குது.
கிரியேட் பண்ணுவோம்.
மேனுஃபேக்சர் வந்து இவன் தான் மேனுஃபேக்சர் பண்ணுவான்.
அந்த சாணி பொடின்னு சொல்றாங்களே அதுவா அது?
அதெல்லாம் இல்லை, மஞ்சள் மண் இருக்குல்ல, பீச் மண் இருக்குல்ல, அது கூட இது பண்ணா
இல்லைண்ணா மஞ்சள் தானா? நான் அது லைட்டாக மிக்ஸ் பண்ணி
பார்க்கறதுக்கே வர ரியாக்ஷன்லாம் வெறித்தனமா இருக்கும்.
கிட்ட போய் பாரு மாமா.
ஒண்ணு தெரியலையே. அது இருந்தாதான் வீடியோ கொஞ்சம் நல்லா போகும். அதான்
ஹோய் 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 ஹோய்.
நான் நம்ம பண்ற கண்டென்ட்டோட நம்மளோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான் வேற லெவலு.
பேக்ரவுண்டு பிஜிஎம் தான் லைக் பண்ணுவோம்.
அண்ணா, இந்த மியூசிக் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. அந்த மியூசிக்.
அல்ல அந்த மியூசிக் செம்ம ட்ரெண்டு.
இப்போ
அந்த மியூசிக் கேட்டாலே எங்க தூக்கத்துல இருந்தா கூட உங்க நாலு பேர் மூஞ்சி தான் ஞாபகத்துக்கு வருது. பக்கத்துல இருக்க பொண்டாட்டியை கூட மறந்துடுறானுங்க, உங்களதான் ஞாபகத்துக்கு வந்துட்டு
அதுக்காக தான்
நான் இப்போ ஹோ ஹோய் அந்த மியூசிக் அதெல்லாம் போதும் நிறுத்தி பார்ப்பானுங்க அந்த வீடியோவை.
இருக்கு. இல்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு உச்சத்தை அடைஞ்சிட்டீங்க. இனினா நீங்க நல்ல ஒரு வீடியோலாம் போடலாமே, இந்த எயிட்டீன் பிளஸை கம்மி பண்ணிட்டு.
ஆனால் அதேமாரி இந்த எயிட்டீன் ப்ளஸ்ன்றது வந்து இது தொடராது, அது ஒரு ஸ்டாப்பு தான். அது ஒரு அதுக்கான ஒரு ஸ்டாப் வந்துச்சுன்னா அதை நிறுத்திட்டு கண்டிப்பாக நல்ல வீடியோவும் போட ஆரம்பிக்கும்.
இல்லை நீங்கள் நல்ல வீடியோ போடுவீங்கன்னு சொல்கிறீங்க, உங்கள் தரப்பான எங்களுடைய ஆடியன்ஸ் கேட்கறதையும் போடுவோன்ற போது அவள் ஒரு தொடர்கடை மாதிரி டாபர் பாய்ஸோட எயிட்டீன் ப்ளஸ் தொடர்கடையாக தானே வந்துட்டே இருக்குது. எப்போதான் இதுக்கு ஒரு முடிவு வரப்போகுது? ஏன்னா இப்போதான் வந்து சமீபத்தில் ஒரு ஒரு அழகான ஒரு மனைவி உங்களுக்கான விஷயத்தை மாற்ற வேண்டிய நேரம் இது உண்மையாக. ஆச்சா, உங்கள் குடும்பமோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ உங்கள் அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ இதை பற்றிலாம் உங்கள் யார்கிட்டையும் இதை பற்றி கேட்கறது இல்லையா, இந்த மாதிரிலாம் போடுறீங்கன்னு சொல்லிட்டு.
கேட்கறது இல்லை. இப்போ அவங்க தான் வந்து நம்மளை பார்த்து ஒரு பெருமைப்படுறாங்க, பரவாயில்ல என் பையன் வந்து இவ்வளோ அளவு வந்துருக்கிறாங்க. ஒரு நாலு பேர் போனால் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வராங்க, கூட்டம் கூட்டமாக பசங்க வந்துடுறாங்க. எப்படி இருந்தாலும் இவன் வீடு காலி, என் வீட்டுக்கு.
அதில் வீடியோ காலி பண்ணிட்டேன் நான். ரெண்டு வீடு ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன் இதோட. இப்போ மூணாவது வீடியோ ஷிஃப்ட் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு வாரத்தில் மாற்றிடுவேன் வீடு ஃபுல்லாக.
ஆனால் எங்கள்
பசங்க ஸ்கூல் பசங்கள்லாம் வந்துடுறாங்க. நான் டாக் வர வளர்க்குறேன், டாக் ஹவுஸ் ஓனர்னா பண்ணிட்டாங்க, நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க.
ஆனால் நம்ம அம்மா கிட்டே அப்பா கிட்டே வந்து ஏன் அவங்க புள்ள வந்து இந்த மாதிரி வீடியோலாம் பண்ணுறான், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி வரக்கூடிய விஷயங்கள்லாம் உங்ககிட்ட கன்வே பண்ணுவாங்களா?
அந்த ஆட்களை அந்த ஆட்களே வந்து நம்ம நேரில் பார்த்து, நான் எங்கள் அப்பா சொல்லாரு, இவங்க அப்பா வந்து வேற ஒருத்தர்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றாரு, இவங்கிட்டே வந்து அதனா சொல்ல நீ நல்லா பண்றா சொல்லி இவன்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறாரு. அவர்கிட்ட என்ன சொல்லிக்கிறாரு, என்ன உன் பையன் இவ்வளோ வீடியோ பண்றான் அப்படின்னும் போது அவர் வந்து இவர்கிட்ட சொல்றாரு.
எங்க அது வந்து மக்கள் வந்து நடந்துக்கிற விதயமா அப்படி தானே. இப்போ எனக்கு வந்து டைரக்டாகவே ஒரு இம்ரானை வந்து எனக்கு பிடிக்கலன்னா கூட நேரில் பார்க்கும்போது இம்ரான் சூப்பராக பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள் இம்ரான் அப்படி தான் நான் சொல்லுவேனே தவிர இம்ரான் மூஞ்சிக்கு முன்னாடி பேசக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு யாருமே கிடையாது. பின்னாடி பேசக்கூடிய புறம் பேசக்கூடிய ஆட்கள் தான் அதிகமாக இருக்காங்க, புரியுதுங்களா? நேரில் வந்து பேசணும்னு அவசியம் கிடையாது, பின்னாடி பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள் எப்போனா உங்கள் லைஃப்பில் சந்திச்சுக்கிறீங்களா?
நம்ம என்ன தான் நல்ல கண்டென்ட் பண்ணலாம், அந்த டாபருன்ற அந்த பாய்ஸ்ன்ற அது அவங்களே வந்து என்ன சொல்றாங்க, அந்த மரியாதை, அந்த வேர்டை வந்து அந்த மரியாதை.
ஆனால் அது வேற யாரும் இருக்க மாட்டாங்கண்ணா, நம்ம ரிலேஷன்ஷிப்லேயே இருப்பாங்க.
அதுதான் நான் கேட்குறேன், உங்க உறவுலேயே இருப்பாங்க.
அப்போ வந்து அப்போ வந்து சொல்கிற ஒரே வார்த்தை, அவங்களால நம்ம சாப்பாடு சாப்பிடல, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம சாப்பிட்றோம்.
யாராலையும் சோறு தூணல.
அவங்க வந்து சொல்கிறதால நான் அப்படி ஆகிட போகிறதில்ல. நீ தானம்மா என்னை பெத்த, உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குதுல்ல, அவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்டுன்னு பேச கேட்க மாட்டாங்க.
எங்கள் வீட்லேயும் கேட்க மாட்டாங்க. கேட்பாங்க, என்னடா இது பண்ணுறமா அப்படின்னு.
ஏன் கேட்க
இல்லை, இது நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் வந்து எங்களை பார்க்குறாங்க, ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் ரொம்ப பெரிய ஆளாக இருக்குன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்புலரிட்டின்றது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. மியா கலிஃபாவை தெரியாத ஆளுமே கிடையாது, ஜானி சிங்ஸோ தெரியாத ஆளும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது, விஜய் அஜித்துக்கு என்ன மரியாதை இருக்குது இன்னைக்கு மக்கள் மத்தியில்? உண்மையா இல்லையா?
அவங்களுக்கான ஃபேன்ஸ் தான் அவங்க உங்களுக்கான அடையாளம்னு நினைக்கிறேன்.
அவங்க அவங்களுக்கு தனித்தனி அடையாளம் இருக்கு, புரியுதுங்களா? அதுக்காக வந்து மியா கலிஃபாவும் சன்னி லியோனும் தவறானவர்கள் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல.
நான் கூட எதுவும் சொல்றேன்.
அவர்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை, அவர்கள் குடும்ப சூழல் அந்த மாதிரி விஷயத்துக்கு தள்ளப்பட்டது. இன்னைக்கு திருந்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
உங்களுக்கு பாப்புலர் இருக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் தவறான ஒரு பாப்புலரேஷன் தான் இருக்கு. அதை எப்போ திருத்த போறீங்க?
ஆனா அந் இப்போ நீங்க தவறான இது நீங்க சொல்றீங்க, எப்படி சொல்றதுன்னா நீங்க கேட்கணும்னு சொல்றீங்களா இல்லை அது மக்களுங்க கேட்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. என் சைட்ல வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து அது கேட்கல இது வரையும் யாரும். அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நான் உங்களுக்கு பதில் கரெக்டாக கொடுப்பேன்.
இல்லை, கேட்டா பதில் தருவேன் பொழுது இது வந்து ஒருவருடைய கேள்வி கிடையாது, ஒட்டுமொத்த சமூகம் ஒரு குழுமம், குழுமத்துடைய கேள்வி.
நான் அதுதான் சொல்ல விரும்புகிறேன். இப்போதைக்கும் கண்டென்ட்டாக பார்த்தா கண்டென்ட், நான் ஜாலியாக பண்ணுறேன், ஜாலியாக பார்த்தா ஜாலி, அது நீங்கள் கஷ்டமாக பார்த்தா கஷ்டம். என்னை பொறுத்தவரை அதுதான். நான் ஃபன்னுக்கோசம் பண்ணுறேன், மக்களை சிரிக்க வைக்கணும்னு பண்ணுறேன்.
போவாது.
அவங்க கேட்குறாங்க, என் கமெண்ட்லேயும் கேட்குறாங்க, அதெல்லாம் நான் பண்ணுறேன். நல்லது பண்ணாலும் அசிங்கமாக கேட்குறாங்க, கெட்டது பண்ணாலும் அசிங்கமாக கேட்குறாங்க. என்ன பண்ணலான்னு கண்டென்ட் யாருன்னா மெசேஜ் என்ன சொல்லிட்டு டெய்லி எனக்கு ஒரு கண்டென்ட் கொடுங்க, நான் பேசல, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பண்ணல வீடியோ டபர் பாய்ஸ்னு எடுத்துறேன். யார் இந்த காலத்தில் கண்டென்ட் கா தராங்க? எல்லாம் ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, காசுக்கு தான் எல்லாமே இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு சிங்கர் ரைட்டர் எழுதுறாங்கன்னா அந்த சிங்கர் அந்த ரைட்டருக்கு வந்து எவ்வளோ மதிப்பு. இப்போ எங்கள் கூட இருக்கிறவர் வந்து இப்போ ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருக்காரு தனுஷ்க்கு, நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா
ஓலை கொட்டாயா
ஆமாம், ஃபேமஸ் சாங்.
சார். எங்க கூட இருக்கிறவர் தான் ஒருத்தர் எழுதி கொடுத்தாரு. யாருன்னா அது வெளியே தெரியுமா? காதர் பாயின்றவர், gaana காதர்.
gaana காதல்
நம்ம கூட இருக்கிறவங்க நல்லதும் இது பண்றாங்க,
ஏன் அந்த மாதிரி விஷயத்தை ஏன் வெளியில கொண்டு வந்து சேர்க்க மாட்டீங்க?
கண்டிப்பா
அதுதான் கேள்வி. இன்னைக்கு இந்த இடத்துல சொல்றீங்களே, இதை ஏன் உங்களுடைய யூடியூப் வாயிலா சொல்லல மக்கள் கிட்ட?
அதுதான் ப்ரோ. இப்போ ஒரு நல்லது பண்ணால் அது வந்து ரீச்சே ஆகாது. அதை வந்து யாரும் வெளியே ஏற்றுன வர மாட்டாங்க. இப்போ நீங்கள் எதனா சின்னதாக ஒரு தப்பு பண்ணலாம், பட்டு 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 பட்டுன்னு
நியூஸ்ல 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 எல்லாமே வந்துடும்.
பயங்கரமா ரீச் ஆயிடும். இப்போ வந்து இல்ல விமலி நீங்க இந்த மாதிரி நல்லது பண்றேன் சாப்பாடு கொடுத்துறேன் அப்படின்னா அந்த வீடியோ ரீச் ஆகுது.
அதுதான். இப்போ இப்போ ஒரு வீடியோ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, தளபதி ஒரு ஸ்கூல் பொண்ணு மேலே இப்படி கை போடுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இதுவாக அந்த வந்து போட்டு போட்டு அடிக்கிறானுங்க. தளபதி வந்து மரியாதை தெரியல இப்படி அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, தவறு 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 தவறான ஒரு புரிதல் அது. ஆக்சுவலாக அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, விஜய் வந்து எல்லாருக்கும் ஒரு போட்டோ ஷூட் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணு மேலேயே கை போட்டு போட்டோ ஷூட் கொடுக்குறாரு.
ஆ அதை வந்து தப்பு.
அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுது, அண்ணா அண்ணா எனக்கு அந்த மாதிரி பண்ண வேணாம், வேற மாதிரி ஒரு போட்டோ ஷூட் பண்ணான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேற மாதிரி ஒரு சிம்பிளை வச்சு போட்டோ எடுக்குது.
தங்கச்சி மாதிரி.
அதை பார்க்குறவங்க என்ன மாதிரி நெட்டிஷன்ஸ் கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா, விஜயிடம் மரியாதையை கற்றுக் கொடுத்த
அதுதான் அதுதான் மரியாதை.
சிறுமி அப்படின்ட்டு
சிறுமி அப்படின்னு போட்டிருக்காங்க. அது தவறு தான், முழுக்க முழுக்க ஒரு தவறு தான்.
அது வைரல் ஆகுது இப்போ.
அதற்கான ஒரு பதிலை அதே மேடையில் அவர் கொடுத்தாரு. மக்கள் வந்து எதை வேணா நம்பாதீங்க, அதை புரிதல் வேணும், அதை அவரே பேசினாரு. அந்த மேடையில் அவர் பேசியிருக்காரு அதை பத்தி.
அதே தான் ப்ரோ நாங்களும்.
அது வரல வெளியே, அது பேசினாரு, அது வரல, எது வருது?
அது வரல பார்த்தீங்களா, அது வரல, இது மட்டும்தான். அதை போட்டு போட்டு எல்லாத்துலையும் அடிச்சானுங்க. அந்த மாதிரி தான் இப்போ எங்களை பற்றி எங்ககிட்ட பழகி பார்த்தா தான் எங்களை பற்றி தெரியும்.
உண்மைதான், முழுக்க முழுக்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், ஏற்றுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த தரப்புன்றது வந்து இன்னைக்கு வந்து ஒரு காற்று மாதிரி காணலாக மாறிடக்கூடாதுல்ல. உங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து சீசன் மாதிரி இந்த சீசன் முடிஞ்சிட்டோடனே அடுத்த சீசனில் இந்த மாதிரி பரபரப்பாக இருந்த பல பேர் இன்னைக்கு வந்து அவுட் ஆஃப் ட்ரெண்டு, எங்கே போனாங்கன்னே தெரியல, காணா போயிட்டாங்க, அதான் ஃபீல்ட் அவுட்டு.
எல்லாம் ஃபீல்ட் அவுட்டு.
அந்த மாதிரி இன்னைக்கே உங்களுடைய இதுவை நீங்கள் இழந்துடக்கூடாது.
நாங்கள் விட மாட்டோம். இது கஷ்டப்பட்டு இந்த இடத்த பிடிச்சிக்கிறோம். இதை நாங்கள் நோக்கி தான் போவோமே தவிர பின் வாங்கவே மாட்டோம் ஒரு நாள்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கண்டிப்பாக அந்த சேட்ஸ் கூட இந்த கே மெசேஜஸ்லாம் நிறைய இருக்குமே, அந்த மாதிரி மெசேஜஸ்லாம் நிறைய வருமே உங்களுக்கு?
நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பண்ணா நம்மளே சிரிப்போம்.
நிறைய
நாங்களே சரிப்பா பேசுவோம்.
பர்சனலாக வருமா மெசேஜஸ்?
ஆனா ஹேட்லாம் பண்ண மாட்டோம். அவங்க எவ்வளவு கஷ்டம்
இப்போ எங்களுக்கு வந்தாலே நாங்களே ஒன்றா கொஞ்சம் படிப்போம் அதெல்லாம்.
அதெல்லாம்
நல்லா மோட்டிவ் பண்ணுவாங்க. உண்மையை குறை சொல்ல நல்லா மோட்டிவ் பண்ணுவாங்க.
இல்லை, அந்த மாதிரி கேட்க வரல நான். பர்சனலாகவே அப்ரோச்சஸ், ப்ரோ உங்க கூட ஒரு இன்டர் கோர்ஸ் வச்சுக்கணும் அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக அப்ரோச்சஸ் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸ்டார்டிங் வந்து மசாஜ் பண்ணுவாங்க.
ஒருத்தர் எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி உங்களுக்கு நான் தேர்ட்டி தௌசண்ட் தரேன்
ஏய்
அப்படின்னு சொல்லி அப்படியே பர்சனலாக பேசியிருக்காங்க. அப்படிலாம் ஒரு ஜாலி நம்மளும் நான் சொல்லிட்டேன், அது வீடியோவில் தான் நாங்கள் அப்படி இருப்போம், நேரில் அப்படிலாம் கிடையாது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ஐடியிலேருந்து நம்மளுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலே வந்துக்குது மெசேஜ். நான் ரிக்வஸ்ட்டில் போய் பார்க்குறேன் அந்த ஐடியை.
அவ்வளோ நேரம் தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு.
ஆமாம்,
அடைந்தால் மகாதேவி, இல்லையே மரண தேவி.
பாக்குறேன், தள்ளி தள்ளி பாக்குறேன். ஒரு ஒரு ஸ்டோரிக்கும் அவர் ஒரு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிப்பாங்க. நம்மளுக்கு நான் அவங்கள கலாய்க்கணும் அந்த ஒண்ணும் இல்லை.
கலாய்க்க விரும்பல, பர்சனலாகவே அவங்க உங்க கூட பர்சனல் சேட்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரி அப்ரோச்சஸ்லாம்
இப்போ அவங்களுக்கு எங்களை பிடிச்சிருக்கு, நாங்க வீடியோ பண்றதை பார்த்து பிடிச்சிருக்கு, எங்ககிட்ட இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு நம்ம ரெடியா இல்லைல்ல, நம்மளுக்கு தான் வீடியோ பண்ணணும், அவ்வளவுதான்.
ஆனால் நம்மளுக்கு ரிக்வஸ்ட்டில் வந்த மெசேஜ் தான், நீங்கள் வீடியோ நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணி, இதுக்கு மேலே நீங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்கணும், நல்லா பண்ணுங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு தான்.
அதே மாதிரி இப்போ ஒரு பத்து வீடியோ போடுறோம், யாருன்னே தெரில, I love you மாமா, I love you மாமா, I love you மாமான்னு அனுப்புகிறாங்க. அது வீட்டில் என்ன ஆகுது, இவங்க யார் உனக்கு தெரியும். இப்போ நம்மளுக்கு வந்து நூறு கமெண்ட் வரும், அது எல்லாத்தையும் போய் பார்த்துங்கிறது நம்ம வேலை இல்லை. நம்ம ஒரு பொசிஷனில் இருந்தால் அது நம்மளுக்கு இது வரந்தான் செய்யும்.
உண்மைதான்.
அதை பார்த்து நம்ம வீட்டில் கேட்குறாங்க யார் இது அப்படின்னு.
எல்லாமே பாப்பாரு மேனேஜர், மேனேஜர் பாப்பாரு. என்னால அவனை எப்படி லவ் பண்றாங்களா வேற, என்னால யார் சார், யார் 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 அப்படின்னு பாரு, நீயே போய் பாரு அப்படின்னு.
வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தையே கெடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு விமல் டாபர் பாய்ஸ் அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்க முடியாது.
ஏன் ஏத்துக்க முடியாது? உங்க மேலதான் குற்றச்சாட்டு இருக்கு.
என்ன மட்டும் ஏன் கேக்குறீங்க? எல்லாரும் வெளியே கேளுங்க. அவன் அவன் அவுத்து போட்டு வீடியோ பண்றான், அவனை கேள்வி கேட்க மாட்டேங்க. சும்மா ஒரு வார்த்தை டாப்னு சொல்லி ஜாலியா பேசுறதுக்கு என் மக்களை என்டர்டைன்மெண்ட் தாங்க பண்றேன். என் மக்கள் வந்து என்ன குறை சொல்லிட்டு நான் பண்ணிக்கிறேன், சரிங்களா?
இல்ல, என்டர்டைன்மெண்ட்னு சொல்றீங்க. என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்டா தானே இருக்கணும். என்டர்டைன்மெண்ட்டையும் கடந்து மக்களை வந்து வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தையே ஒரு தவறான ஒரு பாதைக்கு திசை திருப்புறார் விமல், விமல் டாபர் பாய்ஸ் அப்படின்னு இருக்கு.
இப்போ தப்பு இப்போ தப்பு நாங்கள் மட்டும் பண்ணல. இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ பேர் வீடியோ பண்ணுறாங்க, அதில் நாங்கள் ஏதோ ஒரு சின்னதாக தான் ஒருத்தர் தான் அப்படியே வர்கராக பேசுகிறான். எங்களுக்கு வந்து ஒரு ஃபன்னாக தான் இருக்கே தவிர அது வந்து யாரையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இல்லை. பெண்களையும் சரி மற்றவங்களையும் சரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதுனா அசிங்கமாக அப்படியே பேசுகிறான், துணியை தூக்கி காட்டுறானு.
அம்மா பத்தி கேட்குறான், ஏடிஎம் கார்டு தேய்ச்சி ஒண்ணுன்றான், இங்க சொருணுன்றான், அங்க சொருன்றான், பனானாவை இப்படி சொரு, இப்படி திரும்பினா நான் இப்படி சொருணுன்றான்.
அதுமாரி நாங்கள் பண்ணலையே, அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணலையே
அதே மாதிரி நம்ம அசிங்கமாக தான் பேசுகிறோம். ஆனால் நிறைய பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அசிங்கமாக ட்ரெஸ் போட்டுட்டு பண்ணுறாங்க. நம்ம அசிங்கமாக பேசுறதை விட அசிங்கமாக போடுறது தான் வந்து மிகப்பெரிய தப்பு.
நிறைய இதுல சொல்லலாம்.
அதுவும் குழந்தைங்க பார்க்குறாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, எங்களை தான் பிடிப்பாங்க.
சரி, நாங்க அசிங்கமா பேசுறதை மட்டும் நீங்க நல்லா நோட் பண்றீங்க. எங்க கமெண்ட்ல வந்து பாருங்க, அதே மக்கள் தான் அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. அப்ப அவங்கள என்ன கேள்வி கேட்க போறீங்க? இப்ப எங்களை கேட்டு
ஒவ்வொருத்தரும் வந்து எங்கள் அம்மா பற்றி கேட்குறாங்க, அப்பா பற்றி கேட்குறாங்க, அவங்கள கேட்க மாட்டாங்க. நான் ஒரு வார்த்தை டாபுன்னு சொல்றதுக்கு இப்படி கேட்குறாங்க.
அப்படி நீங்க கேட்கனா பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் உட்கார வச்சு கேள்வி கேட்கணும்.
வீடியோ பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீடியோ டெலிகாஸ்டும் பண்ணிடுறீங்க, ட்ரெண்ட் ஆகிடுது. எப்போனா ஒரு ஃப்ரீ டைமில் ஒரு ஈவினிங் உங்களோட ஃபேமிலி கூட, இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தோட, உங்கள் மனைவி, நீங்கள் உங்கள் குழந்தை, உங்கள் பையன் எல்லாம் உட்காந்துட்டு அந்த வீடியோ பார்த்ததெல்லாம் உண்டா? அப்போ என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க? உங்கள் ஒய்ஃப் எப்படி பேசுவாங்க உங்ககிட்ட? என்ன மாதிரி?
இவன் பையனை ரீல்ஸ் பண்ணுவான் ப்ரோ.
பையன் பண்ணுறது வேற விஷயம், பையன் பண்ணுறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பா பண்ணுறதுக்கு பையனுடைய கமெண்ட்ஸ்ன்னு இருக்கும்ல.
பார்த்து சிரிப்பான் என் வீடியோ பார்த்து.
சிரிப்பா கண்டிப்பா.
ப்ரோ. அது அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உட்காந்து அந்த வாய்ஸ் தருவோமா, இப்போ அந்த கேம் எல்லாம் பண்ணா போதும் வாய்ஸ் கொடுப்போம்.
அதே என் வீடியோ மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் தான் பார்ப்பாங்க.
ஏய் ஏய் எனக்கோசம் அந்த பேண்ட் தப்பீங்களா வீடியோ ரெண்டு பேரும் பண்ணி காட்டுங்க வீடியோ.
பண்ணிக்காதுங்க.
கண்டிப்பா பண்ணும் இப்ப நீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் நேர்ல அந்த மாதிரி கேட்க மாட்டேன், கும்பலா இருப்போமா, ஏன்னா எல்லாம் சிரிச்சிருவாங்க.
ஏன்னா
இப்போ ஒரு வீடியோ வாய்ஸ்
ஏன்னா அது சும்மா அந்த மாதிரி நான் பேசுவேன் ப்ரோ. இப்போ எங்கே போனாலும் பேண்ட்டு தைப்பீங்களா, நம்மளை விட அவங்க பயங்கரமாக பேசுகிறாங்க. சரி போயிடலாமா?
போலாம்.
பேண்ட்டு தைப்பீங்களா,
தெச்சிட்டா போச்சு வாடா உள்ள,
வச்சானா ஒரு சாப்பா,
உன்னை யாரு கேப்பா,
என்ன உடம்பு சூடாக இருக்கு,
வெயில்ல ஒரே மூடாயிடுச்சு, தான் சூடா இருக்கு.
அம்மா பண்ணா நான் ஜூஸ் குடிச்சினே பேசலாம் உள்ள வா.
இந்த மியூசிக்லாம் உண்மையாவே எங்க இருந்து கொண்டு வரீங்க? அதை சொல்லியே நீங்க ஆகணும். இல்லை
அது சொன்னா எல்லாருமே அவங்க கிட்ட போய் கேட்டுருவாங்க.
கண்டிப்பா அவங்களே எடுத்துருவாங்களே அந்த வீட்டுல.
அது மட்டும் கேட்காதீங்க, அதெல்லாம் சீக்ரெட்.
இப்ப அதுக்கப்புறம் ஏன் ஹோய் ஹோயின்ட்டு போடும் போதெல்லாம் பார்ப்பாங்க, நம்ம தான் எதிர்பார்ப்போம். அதுக்கப்புறம் வேற யாருன்னா போட்டிருந்தாங்கன்னா ஓ
ஓ, உங்களோட யூனிக்கான ஒரு விஷயம் அதெல்லாம்.
இப்போ அந்த ஹோய் ஹோயிலே மூணு அப்படியே ஹோய் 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 கத்தினே வராது அப்படி.
அந்த மாதிரி ஓன் வாய்ஸை குத்துக்கிறோம் நாங்க. இப்போ இப்போ வந்து செலிபிரிட்டின்னு சொல்லிக்கிறோம். இப்போ நாங்க இந்த மாதிரி பண்ண செலிபிரிட்டிக்கான சாங்கும் நாங்க பண்ணியிருக்கிறோம்.
அப்படியா? நீங்க எல்லாம் குரூப்பா சேர்ந்தா
இப்போ ஒரு gaana சாங் ஒன்று பண்ணியிருக்கோம்.
பசங்களுக்கு போட சொன்னா போட மாட்டான் ஸ்டோரி, இவன் நல்லா இல்லாத மூஞ்சிக்கெல்லாம் லைக்க போடுறான் வாரி, இவன் ஆக்டருன்னு கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் ஆடு, இவன் காசையெல்லாம் வாங்கிட்டுக்கின்னு ஏமாத்துறான் ஃப்ராடு, இப்போ இருக்கிற பொண்ணு பையன் யாரும் இல்லை வெஜின்னு இன்ஸ்டால சேட் பண்ணுதுங்க பத்து பாஞ்சுன்னு வச்சுன்னு. அந்த மாதிரி எங்களுக்கோசம் நாங்கள் சாங்கை எழுதி பண்ணி
அந்த அந்த சாங்
நாங்கள் சாங்கே பண்ணியிருக்கோம்.
பண்ணிக்கிறோம்.
பாடியிருக்கான் gaana கோகுல்ன்ட்டு நம்ம ப்ரோ தான் பாடியிருக்கான். அதில் நாங்கள் எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப அழகா ஒரு பாடல் எங்களுக்காக பாடினீங்க. இது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல இந்த சமூகத்துக்கு எடுத்து காட்டுற மாதிரி ஒரு பாடல் எங்களுக்காக இந்த ஒயிட் ஹார்ஸ்க்காக நீங்க பாடணும்.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடுக்கிறியே தவள கொட்டாயா, நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடுக்கிறியே தவள கொட்டாயா, மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, மஜாவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவ ஊமடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, நான் காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனச உசுப்புரிய நீ மீனை போல அஞ்சி, நீ மீனை போல அஞ்சி, நீ மீனை போல அஞ்சி.
மஜாவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, சோஜாவாய் எடுத்துக்கிற ஊமடியில சாஞ்சி, மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு.
ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல், கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னும் நிறைய பாடல்கள் நீங்கள் உங்கள் தரப்புலேருந்து மக்களுக்கு கொடுக்கணும். உண்மையாகவே ஆக்சுவலாக இந்த வீடியோலேருந்து என்ன தெரியுதுன்னா, நான் வந்து ஃபோனில் பார்த்த விமலோ இந்த Dabar boys வேறு, நேரில் இப்போ உட்காந்து பார்க்கும்போது உங்களோட ரியாலிட்டி தெரியுது. உண்மையாக மக்களும் வந்து கூடிய விரைவில் உங்களை புரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் மக்கள்கிட்ட.
கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் தான் எங்களை கொஞ்சம் தூக்கி காட்டணும்.
உங்கள் பயணம் வந்து வெற்றி பயணமாக இருக்கணும். இந்த இடத்தோட நின்றுடக்கூடாது. இதையும் கடந்து பல மேடைகளும் பல விருதுகளும் உங்களை காத்துட்டு இருக்கு. அதுக்கான வரையும் இந்த ஒயிட் ஹார்ஸ் வாயிலா நாங்கள் அனைவரும் உங்களை வாழ்த்துறோம். நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.